Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர கோபத்தில் வந்து இருக்காங்க நம்மளுடைய ராகினி வந்து, அப்பா நம்ம போட்ட பிளான் எல்லாமே ஃப்ளாப் ஆயிடுச்சுப்பா. அந்த விஜய் என்ன எழுதியிருந்தா தெரியுமா லெட்டரில், இங்கே பாரு, இனிதான் என்னுடைய வாழ்க்கையே நீ தான் காவேரி, உன்னை விட எனக்கு அந்த வெண்ணிலா முக்கியம் கிடையாது. வெண்ணிலா ஜஸ்ட் இந்த வீட்டில் ஒரு பெயின் கெஸ்ட்டாக தான் இருக்க போறா. அவளுக்கு உடம்பு சரியானதுமே நான் அவளை எடுத்துகிட்டு போயிட்டு அவளுக்கான ஒரு லைஃப்பை அமைச்சு கொடுத்து நான் அவளை விட்டுடுவேன். எப்பவுமே நீ தான் என் மனைவின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கான்னு சொல்கிறாங்க. என்னது அப்போ நம்ம பிளான் எல்லாமே மொட்டு மொத்தமாக போயிடுமா? ஆமாம், இப்படி தான்ப்பா எனக்கும் தோணுதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இல்லையே, இது ரொம்ப தப்பாச்சே, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, நம்ம நினைச்சது நடந்தே ஆகணும், அவ இந்த வீட்டை விட்டு போகணும், அதுக்கேற்ற மாதிரி நீ ஏதாவது பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பா நான் உங்கள் பொண்ணுப்பா, நான் எப்படி பண்ணாமல் இருப்பேன்? விஜய் எழுதின லெட்டரை காவேரி படிக்கவே இல்லை, அது என் கண்ணில் பட்டது. உடனே அந்த லெட்டரை நான் கிழிச்சு போட்டுட்டேன். காவேரி எப்படி எல்லாமே கோபப்படுத்தணுமோ அந்த மாதிரி எல்லாம் வந்து கோபப்படுத்திட்டு தான் இருக்கேன், நீங்கள் கவலைப்படாமல் இருங்கப்பா, இதே மாதிரி பண்ணி அவ அந்த விஜயோட லைஃபை விட்டு ஒட்டு மொத்தமாக போகணும், அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதோ ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு, நீங்கள் இவ்வளோ சொல்றீங்களா நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயங்கர சந்தோஷத்தில் ராகினி வந்து அதிரடியாக ஒரு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. ராகினியோட பிளான் நடக்குமா இல்லையாங்கிறத வர போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.